Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றிக் கழகத்தின் நாகை மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் மா ஆல்பர்ட் ராயன் அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்த நாள்ல இருந்து இன்றைக்கு ஏறக்குறைய கொடி அறிவித்த நாள்லையும் சரி, அதன் பிறகும் இன்றைக்கு மாநாடுன்னு அறிவித்த பிறகும் சரி, தொடர்ச்சியா பல தடங்கல்கள் வருது. அதெல்லாம் நீங்க கட்சிக்காரவங்க எப்படி பாக்குறீங்க? அதுவும் நீங்க குறிப்பா வழக்கறிஞர், இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வளர்ச்சி நோ வளர்ச்சியை நோக்கி போகிற கட்சிக்கு தான் வந்து தடைகள் வரும். மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏற்கனவே வந்து அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு போட்டியாக தமிழக வெற்றி கழகத்தை நினைக்கிறாங்க. நாங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, கொடியும் அறிவிக்கிறார். யாருக்கும் நாங்கள் போட்டியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் கிடையாது. பட் தேர்தல் களம்னு வரும் பொழுது அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை போட்டியாளர்னு நினைக்கிறாங்க.
இல்ல, நீங்க உங்க கட்சிக்கு ஏற்படுற தடைகளை சொல்றீங்க, இல்ல மற்ற கட்சிகளால ஏற்படுற நிகழ்வை சொல்றீங்க. நான் கேட்கறது என்னன்னா, தமிழக வெற்றி கழகம்னு நீங்க சொல்லும் போதே அதுக்குள்ள ஒரு ஒற்றுப்பிழை வந்ததா ஒரு பெரிய சர்ச்சை வருது. அப்புறம் நீங்க கொடி அறிவிச்சோடனே அந்த கொடியுடைய கலர் வந்து விவாதத்துக்குள்ளாகுது. சில சாதிய அமைப்புகள், சாதிய சங்கங்கள் வந்து அது எங்க கொடி கலர் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அதுல இருக்கிற பூ அது வாகைப்பூ அப்படின்னு உங்க தலைவர் அறிவிக்கிறார். பட் ஆனா அது வாகைப்பூல தூங்கு மூஞ்சி மர பூ அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு தமிழறிஞர் என்ன சொல்றாருன்னா, அது வந்து வாகைப்பூ, வாகை, அந்த தூங்கு மூஞ்சி மரம் என்பதே வாகை வகையை சார்ந்தது, அது பன்னி வாகை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு அதுக்குள்ள அவ்வளவு விளக்கங்கள் போகுது. ஏன்னா அந்த பூவினுடைய கலரை வச்சே சொல்றாங்க. வாகைப்பூ என்பது மஞ்சள் கலர்ல இருப்பதாகவும், அந்த பன்னி வாகைன்னு சொல்லப்படுகிற தூங்கு மூஞ்சி மரத்தினுடையது வெளிர் சிவப்பு நிறத்துல இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மாநாடு அப்படின்னு டேட் அறிவிச்சோன்னே ஏறக்குறைய ரெண்டு இடம் மாத்திட்டீங்க, ரெண்டு ஊர் வந்து மாத்திட்டீங்க. இப்ப இருக்கிற இடத்துலயும் இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு நாம உரையாடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்குமே அனுமதி இல்லை. இந்த தடங்கல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க இருபத்தி மூணாம் தேதி அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டீங்க. இருபத்தி மூணாம் தேதி மாநாடு விக்கிரவாண்டியில நடக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா இன்றைக்கு தேதி நாம பேசுகிற இந்த நேரத்துல இருந்த நீங்க இப்படியே போனாலும் இன்னும் நீங்க அனுமதி வாங்குறதுக்கு ஏறக்குறைய ஒரு பத்தாம் தேதி ஆகுதுன்னாலும் அடுத்த ஒரு பதிமூன்று நாட்கள்ல நீங்க மாநாட்டுக்கான பணியை மிக சிறப்பா செஞ்சிட முடியுமா? இந்த தடங்கல்களை தான் நான் கேட்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம்னு ஏற்கனவே அறிவிச்ச பொழுது இந்த இக்கு இல்லைன்றதுக்காக பல நபர்களும் வந்து கட்சி கட்சியினர் சுட்டி காட்டும் போது தலைவர் தளபதி என்ன பண்ணார்னா, தலைவர் வந்து என்ன பண்ணார்னா அதை உடனடியாக வந்து மாற்றிக்கிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் நிற்க வச்சு அதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் நிற்க வச்சு தான் அந்த பேர் வந்து அழைக்கப்படுது. ரெண்டாவது வந்து நீங்க அந்த கொடியை கேட்டீங்க.
ம்.
கொடி பத்தின அனைத்து விவரங்களையுமே தளபதி வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது மாநாட்டில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸ்பிளேஷன் கொடுத்திருந்தார், விளக்கம் கொடுத்திருந்தார்.
ம். ஆ. ம்.
அதனால கொடி குறித்து விளக்கம் கொடுக்கறது நான் கொடுக்கறது அது சரியா இருக்காது.
சரி.
ரெண்டாவது மாநாடு குறித்து கேள்வி கேள்வி கேட்டிருந்தீங்க. மாநாடுக்கு வந்து ஊடகங்கள்ல வந்து வந்த செய்தி தான் இருபத்தி ஒண்ணாம் தேதி நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருக்கோம். அதுல வந்து இருபத்தோரு கேள்விகளை வந்து காவல்துறையினர் முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதற்கான அனைத்து பதில்களும் மாநில தலைமை என்பது காவல்துறைக்கு, மாவட்ட காவல்துறைக்கு, விழுப்புரம் மாவட்ட காவல்துறைக்கு வழங்கி அந்த அனுமதியை வந்து பெரும் பட்சத்தில், தளபதி உத்தரவு கணக்கு பெரும் பட்சத்தில் எங்களுக்கு வந்து பத்து நாள் போதும், அஞ்சு நாள் போதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம். அப்ப அவ்வளவு பெரிய மாசான கூட்டத்தை ஆ.
நிச்சயமா நிச்சயமா ஒவ்வொரு வீட்லையும் தளபதிக்கான உறுப்பு, கட்சிக்கான உறுப்பினர் இருக்கிறாங்க, தளபதிக்கான நபர் இருக்கிறாங்க.
ம். ம். அப்படி சொல்றீங்க.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாலு குடும்பம், நாலு பேர் இருந்தாலும் அதுல ரெண்டு பேர் வந்து தளபதியை நான் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர், விரும்பக்கூடிய நபர்.
ம். இப்ப
அதனால வந்து அது ஒரு இஷ்யூவே கிடையாது.
ஆ.
எங்களுக்கு வந்து அஞ்சு நாள் டைம் இருந்தாலும் போதும், தலைவருடைய உத்தரவு கணங்க நாங்க வந்து மாநாடை சிறப்பிக்கிறதுக்கு தயாராக.
மாநாட்டுல தான் உங்க கட்சியினுடைய கொள்கையோ கோட்பாடு எல்லாத்தையும் சொல்றதா சொல்லியிருக்காரு. ஆனா அந்த கட்சி கொடி அறிவிச்சது இல்லையே, ஆஹ் இன்றைக்கு திராவிடம் பேசுகிறதோ இல்ல இடதுசாரி அரசியல் பேசுகிற அவர்களுடைய கொடி, அந்த கொடியில இருக்கிற கலர் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு மாற்றா இது வந்து வித்தியாசமா ஆஹ் வேற ஒரு திசையில இருக்கிற மாதிரியும் தமிழ் தேசிய திசையில இருக்கிற மாதிரி எல்லாரும் ஒரு பரவலா பேசப்படுது. அப்ப உங்க உங்க பாதை, இந்த கட்சியினுடைய பாதை அப்படிதான் இருக்குமா, இல்ல இங்க இருக்கிற சமூக நீதி அரசியல் அதை குறித்தெல்லாம் தொடாம தான் இருக்குமா?
இல்ல, அவர் வந்து அறிக்கை ஃபர்ஸ்ட் கட்சிக்காக அறிக்கை விடும்போதே பாத்தீங்கன்னா சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவன்றதை கோட் பண்றாரு. அரசியலமைப்பு சட்டத்தை கோட் பண்ணி தான் கட்சியினுடைய பேரை அறிவிக்கிறார் தளபதி.
ம். ம்.
அரசியலமைப்பு சட்டத்தை அணுகாம படிக்காம தலைவர் வந்து தளபதி வந்து அதை சொல்ல முடியாது அப்படின்னு அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம்னு அறிவிக்கும் பொழுது அனைத்தையும் உள்ளடங்கும்.
ம். ம்.
நீங்க சொல்ற தமிழ் தேசியமும் அதுல உள்ளடங்கி தான் வருது. அந்த அடிப்படையில அனைத்து நலன்களையும் அனைத்து காரணங்களையும் அனைத்து சமூகத்தினரையும் மதத்தினரையும் உள்ளடங்கி தான் அந்த மாநாட்டுல வந்து கட்சியினுடைய கொள்கை கோட்பாடை தளபதி அறிவிப்பாருன்னா எல்லாருமே வெயிட் பண்றோம்.
ம்.
உங்களை போல நாங்களும் வெயிட் பண்றோம்.
வெயிட் பண்றீங்க. இல்ல, கட்சி விஜய் அரசியலுக்கு வரப்போறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்ததுல இருந்து அப்புறம் நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னு கட்சியோட பேரு அறிவிப்பு அறிவிச்சப்பையும் சரி, ஆஹ் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் நான் தம்பியோடு இணைந்து பயணிப்போம் இணைந்து பயணிப்போம்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம் ம்
அதன் பிறகு ஏறக்குறைய ஒரு பத்து முறை பேச்சுவார்த்தை நடந்ததாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சொன்னாங்க.
ம்
அந்த தகவல்களும் பரவணுச்சு. விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் சந்தித்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வந்தது. ஆனா திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தனித்தே போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, இப்ப நீங்க கேட்கற அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது போல தனித்து போட்டியிடுறதா கூட்டணி வச்சு போட்டியிடுறதான்றது வந்து அவங்களோட நிலைப்பாடு.
ம்.
அவங்களோட நிலைப்பாடை பத்தி நம்ம கருத்து சொல்றது சரியா இருக்காது. பட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தளபதியை சந்திச்சது குறித்தும் இப்ப நீங்க சொல்றீங்க இல்ல பத்து தடவை சந்திச்சாங்க போனாங்க வந்தாங்க அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்ட தகவல் இல்ல.
ம். ஆ.
அது அனைத்துக்குமான பதில் யாரு சொல்லணும்னா அதை தளபதி தான் சொல்லணும்.
ஆ. ஆ.
அண்ணன் சீமான் வந்து என்ன சந்திச்சது போனது வந்தது கூட்டணி பத்தி பேசுனாங்கன்னு தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு.
ம். ம்.
தளபதி தான் எங்க கட்சியினுடைய தலைவர், அவரு தான் வந்து அது சம்பந்தமா அறிவிக்கணும்.
ஆ. நீங்க இப்ப உங்க கட்சி, இப்ப தமிழ்நாட்டுல இருவரும் கட்சிகள் இருக்கு ஏற்கனவே.
ம்
அந்த இருவரும் கட்சிகளுக்கு ஆஹ் இந்த இருவரும் கட்சிகளுடைய கூட்டணியா தான் எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் போறாங்க. அப்ப நீங்க உங்க தலைமையில தனியான ஒரு கூட்டணி அமைப்பீங்களா, இல்ல நீங்களும் ஏதாவது இருக்கிற ஏற்கனவே இருக்கிற இரு கட்சிகள்ல ஏதாவது ஒரு கூட்டணியில போவீங்களா?
அது வந்து தேர்தல் சமயத்துல வந்து தலைவர் எடுக்கக்கூடும். நீங்க கேட்கறது வந்து கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா தேர்தல் சமயத்துல தான் நடக்கும் கூட்டணி குறித்து.
ஆ. ம். ம்.
இப்ப வந்து மாநாடுல வந்து தளபதி சொன்னது போல கொள்கை கோட்பாடு அனைத்துமே கட்சிக்கான விளக்கம் அனைத்தையும் அறிவிக்கிறதா இருக்காங்க.
ம்.
தேர்தல் சமயத்துல தான் யாரோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கக்கூடாது, தனித்த களங்காணணுன்ற முடிவு எல்லாம் அந்த சமயத்துல மாநில தலைமை முடிவு எடுக்கும், தளபதி அதுக்கான முடிவு எடுப்பாரு அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ஆ. இல்ல இப்ப நிறைய பேர் வந்து இன்னைக்கு பல சினிமா நடிகர்கள் உச்ச நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க. சில உச்ச நட்சத்திரங்கள் கீழே தோத்து போனவங்களும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல விஜய் அவர்கள் ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு சிலர் ஒரு சிலர் வயதான காலத்திலயும் வர வரேன்னு சொல்லிட்டு வராம போனவர்கள் இருக்கிற சூழல்ல ஒரு உச்ச நட்சத்திரமா அதிகமான வருமானம் பெறக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிற சூழல்லையே அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதை சிலர் வந்து இப்ப உங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் எம்ஜிஆரோட அவரை ஒப்பிடுறாங்க. இந்த ஒப்பீடு சரியா?
இல்ல, ஒப்பீடு சரியா இல்லையான்றதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறார்.
ம்.
அதாவது பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு இருபது வருஷம் பாத்தீங்கன்னா அந்த திரைத்துறை நீரோட்டத்துல வந்து உயிர்ப்பட இயங்க முடியும். இன்னைக்கும் வந்து அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. வந்து அது போல விநியோகஸ்தர் அவர் படம் நடிக்கிறாங்கன்னு சொன்னா விநியோகஸ்தர் அந்த மாதிரி சார் திரை திரைத்துறையை பார்த்தீங்கன்னா அவரோட இன்னைக்கு வந்து நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கிறாரு. ஆனா அனைத்தையும் விட்டுட்டு அது வர்றாருன்னா இந்த மக்கள் தான் அவருக்கு இந்த இடத்த கொடுத்தாங்க அப்படின்றதுல திடமா நம்புறாரு.
ம். ம்.
அதான் உண்மையும் கூட. இந்த மக்கள் தான் நம்மளை வந்து இந்த இடத்துல கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களுக்கு நம்ம நல்ல நிலைமையில இருக்கும் பொழுதே நீங்க சொல்றது போல ஓய்வு பெற நிலையில இருக்கிறது இல்லை, அது பின்னாடி ஒரு விமர்சனமா வரும்.
ம். ம்.
திரைத்துறையில இருந்து ஓய்வு பெற நிலையில இருக்கிறதுனாலதான் அவர் அரசியலுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
அந்த ஒரு விமர்சனமும் வந்துடக்கூடாது அப்படின்றத கவனமா இருக்கிறாரு தளபதி நினைக்கிறோம்.
ம். ம்.
நம்ம உச்ச நட்சத்திரமா இருக்கும் பொழுதே நம்மளை உச்சத்துல வச்ச அந்த மக்களுக்காக அந்த மண்ணுக்காக கண்டிப்பா நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் அவர் அரசியலுக்கு வர்றாரு.
ம். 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 ம்.
அந்த விமர்சனம் எம்ஜிஆரோட ஒப்பீடு பண்றீங்க அப்படின்னு சொல்றது, எம்ஜிஆர் வந்து அரசியல்ல வந்து ஒரு பங்கெடுப்போம், சினிமா துறையில ஒரு பங்கெடுப்போம், சைமல்டேனியஸா ரெண்டுலையுமே வந்து ஒரே சைமல்டேனியஸா பயணிச்சவர்.
ம். ம். அதுதான் நான் இப்ப கேட்க வந்தேன். நீங்க எம்ஜிஆரை வந்து ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு திராவிடர் முன்னேற்ற கழகம்ன்ற கட்சியில பயணிச்சு அண்ணாவினுடைய இதயக்கனி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தவர். இருந்து அவர் ஆரம்பத்துல அவருடைய திரைப்படங்கள்லயுமே அவருடைய கொள்கையை பரப்புறதா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை பரப்புறதே ஒரு பணியா செஞ்சாரு. அவர் பாடல்கள்லையும் வசனங்களும் அதுக்கேற்ற மாதிரிதான் இருக்கும். அப்ப அதுல இருந்து அந்த சினிமா நடிக்கும் போதே அவர் வந்து அரசியல் மேடைகள்ல முகம் காட்டினாரு, அரசியல் மேடைகள்ல பேசினாரு. அதன் மூலமாக ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்தார் அந்த கட்சிக்கு. அப்புறம் அந்த கட்சியில இருந்து புலவு வரும்போது அவர் ஒரு மாசா ஒரு பெரிய தலைவரா உருவாகினாரு. அவர் இரு இருந்த வரைக்கும் தொடர்ச்சியா முதலமைச்சரா இருந்தார். அது வேற. ஆனா விஜய் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அரசியல் அனுபவம் இது வரைக்குமே நடிகர். இன்றைக்கு கூட நம்ம பேசிட்டு இருக்க சூழல்ல நாளைக்கு அவருடைய படம் த கோட் ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஏதாவது அரசியல்ல பெருசா பங்கெடுத்திருப்பாரா அப்படின்னா அதெல்லாம் நீங்க தான் சொல்லணும், எனக்கு தெரியல. அப்ப திடீர்னு வந்து இப்படி அரசியலுக்கு வரவர்கள் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
நீங்க சொல்றது போல எம்ஜிஆர் காலகட்டங்கள்ல வந்து இவ்வளவு சோசியல் மீடியாவோ மீடியாவுடைய பவரோ கிடையாது.
ம்.
அன்னைக்கு கம்மி, அதிகபட்சமா திரைப்படம் தான் மக்களோட பொழுதுபோக்கா இருந்தது.
ம்.
அதன் மூலியமா என்ன சொல்ல முடியும்னா வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அதை சொல்லி அரசியலுக்கு வந்தாருன்றது உண்மை நீங்க சொல்றது போல.
ம். ம்.
ஆனா இப்போ தளபதி அவர்கள் பாத்தீங்கன்னா படங்கள் வாயிலாகவே அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இவ இப்போ வந்தது மாதிரி இல்லை.
ம்.
நலத்திட்டங்கள், அதாவது மன்றமா இருந்ததை மக்கள் இயக்கமா எப்போ மாத்தினாரோ அப்பவே வந்து மக்களுக்கான நலத்திட்டங்கள்லாம் அந்த மக்கள் இயக்கம் மூலியமா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
நேரடியான அரசியல்ல வந்து அவர் வந்து இறங்கலே தவிர மறைமுகமா அரசியல தான் இருந்துட்டே இருந்தாரு.
ம்.
படங்கள் வாயிலாகவும் பாத்தீங்கன்னா அவர் படங்கள் தெரியும், ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுதும் அரசியல் பேசலன்னா ஏன் தடுக்கிறாங்க?
ம். ம்.
ரிலீஸ் ஆக விடாம தொடர்ந்து எல்லா படங்களுக்குமே தடை.
ம்.
மற்ற நடிகர்கள் யாருக்கும் அந்த மாதிரி வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது அவ்வளவு நெருக்கடி சந்திச்சதே கிடையாது.
ம்.
தளபதியை தவிர வேற எந்த நடிகரும் பாத்தீங்கன்னா படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அரசியல் ரீதியான தடைகள் தான், தடங்கள் தான்.
ம்.
அவர் வெறுமனே வந்து ஒரு திரைத்திருந்த அந்த நடிகரை வந்து பார்க்க பார்க்கற பார்த்திருந்தாங்கன்னா அந்த தடைகள் வந்திருக்காது.
ம்.
பின்னிட்டு அரசியல் களத்துல அவர் வந்து வருவாரு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ற எண்ணம் இருந்ததுனாலதான் அவரோட ஒவ்வொரு படத்துக்குமே என்ன செய்யறாங்க அப்படின்னா படங்களை ரிலீஸ் பண்ண விடாம தடைகள் பண்ணாங்க.
ம்.
அதை எல்லாத்தையுமே தகர்த்துட்டு, ஏன்னா வந்து திரைத்துல இருக்கும் பொழுது தன்னை நம்பியிருக்கக்கூடிய ப்ரொடியூசரு, விநியோகஸ்தரு, அத்தனை கலைஞர்களையும் மனசுல வைக்கணும்.
ம்.
ஒரு தலை அந்த இடத்துல ஒரு தலைவரா இருந்து அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து தன்னுடைய படங்களை வந்து வெளியில வரும்போது அத்தனை பேரும் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க, பலனடைவாங்க. அதே மனசுல வச்சுட்டு தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் அந்த படத்தை கொடுக்கணும், மக்களுக்காகவும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த தடைகளெல்லாம் தாண்டி தான் வந்திருக்காரு. நீங்க சொல்றது போல தலைவா படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சிக்கல் இருந்தது. அதற்கு பிறகு ஒவ்வொரு படத்துலையுமே மெர்சல் படத்துல அரசியல் பேசினாரு. அது போல பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னிட்டு அந்த அனைத்து படங்கள்லயுமே அரசியல் பேசப்பட்டிருக்கு.
ம்.
அந்த தூத்துக்குடி இஷ்யூ அப்ப பாத்தீங்கன்னா நேரடியா வந்து யாருக்கும் தெரியாம டூ வீலர்லயே தளபதி போய் அங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திச்சு, குடும்பங்களை நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தாரு.
ம்.
நீட் தேர்வுனால வந்து தங்கை வந்து அனிதா வந்து சூசைட் பண்ணிட்ட போது அவங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம போய் விளம்பரம் இல்லாம, தான் பண்றது வந்து விளம்பரமா இருக்கக்கூடாது, உதவி வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு விக்டிமுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நேரடியாக அவங்க வீட்டை போய் சந்திச்சு அவங்க அனிதாவுக்கு ஃபேமிலிக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்தாரு.
ம்.
அதே போல இப்ப பாதிக்கப்பட்டதுல அந்த இதுல பாதிக்கப்பட்டாங்க இல்ல, ஃப்ளூட்ல பாதிக்கப்பட்டாங்க திருநெல்வேலியில வெள்ளத்துல வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க களத்துக்கே அங்க போய் அந்த மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு போய் நேரடியா வந்து அந்த நிவாரண உதவிகளை வழங்கினாரு.
ஆமா, வெள்ளத்துல. ஆ.
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியது வந்து தளபதி செஞ்சாரு. அது போல சென்னையில உள்ள மக்களுக்கு அது மாதிரி செஞ்சிருக்கிறாரு.
ஆ.
ஒவ்வொரு அரசியல் நிகழ்வும் போதும் அவர் கருத்து தெரிவிச்சுட்டா இருக்கிறாரு. கருத்து தெரிவிக்க வேண்டிய விஷயங்கள்ல அவர் கருத்து தெரிவிக்க முடியாது.
ம்.
நேரடி களத்துல அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது வந்து இன்னும் தீவிரமா அதை செய்வாரு. இந்த மக்களை சந்திப்பார், நேரடியாக மக்களை சந்திப்பாரு, மக்களோட நேரடி தொடர்புல இருப்பாரு அப்படின்னு எல்லாரும் போல நாங்களும் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கோம்.
இல்ல, அவர் ஒரு உச்ச அவரு அவரு பிறக்கும் போதே ஒரு இயக்குனருடைய மகனாக பிறந்திருக்கிறார்.
ம்
அப்ப ஒரு சொபிஷியேட்டான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டே வந்தவர். ஏழை எளியவர்களுடைய வலி அவரால உணர முடியுமா? அவருக்காக அது அந்த அந்த புரிதலோட அவர் பயணிக்க முடியுமா?
நான் அதான் சொல்ல வரேன்.
ஆ.
எல்லா இயக்குனருடைய நிறைய இயக்குனர் இருக்காங்க, அவங்களுடைய பையன்களெல்லாம் வந்து வாரிசா கொண்டு வந்தாங்க. எல்லாருமே ஜெயிச்சுட்டாங்களா அப்படின்னு பாக்குறது. இயக்குனருடைய மகனா பிறந்ததுனாலேயே அவர் இந்த இடத்துக்கு வந்துடல.
ம்.
இயக்குனரோட மகன்றதுனாலேயே திரைத்துறையில வந்து சாதிச்சு நம்பர் நடத்த வர முடியாது.
ம்.
மக்களோட அபிமானம் வேணும், மக்களோட ஆதரவு வேணும்.
ம். ம்.
மக்களோட அபிமானம் இருந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு.
ம்.
எந்த காலத்துலயும் அவரை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சொலிசெட்டா வாழ்ந்த மாதிரி இருக்குது. சாதாரண செப்பல் போட்டு ஒரு ஸ்டைல் நிப்பாப்புல நீங்க பாத்துருக்கீங்க.
ம்.
சினிமா ஷூட்டிங்லாம் அந்த அங்க சினிமா ஷூட்டிங் நடத்துறவங்களை கேட்டா தெரியும். நீங்க சாதாரணமா வந்து தூங்கிட்டு நீங்க போயிட்டு இருப்பீங்க, யார் அங்க தூங்குறது அப்படின்னு கேட்டாக்க தளபதி தான் தூங்குறாரு.
ம்.
சாதாரணமா ஒரு தரையில ஒரு துண்டை போட்டு அவர் தூங்குவார்.
ம்.
அவர் கேட்டா அந்த யூனிட்ல வந்து என்ன வேணா செஞ்சு கொடுக்கறதுக்கு நீங்க நபர் இருக்கிறாங்க. அது திட்டமிட்டு பண்றது கிடையாது, அவர் இயல்பு அவ்வளவுதான்.
ம்.
தந்தை வந்து டைரக்டரா இருந்தாலும் தான் சொந்த உழைப்புலதான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காரு தவிர, தந்தை டைரக்டர்ன்றதுனாலேயே திரைத்துறை வந்து திரைத்துறை வந்து ஒரு நடிகர் உச்சபட்சமா வந்துட முடியும். மக்களோட அபிமானம் இல்லைன்னா சாதிச்சிருக்க முடியாது.
ம்.
அதுக்கு எத்தனை நடிகர் உதாரணம் சொல்லலாம். அதுக்கு இந்த தருணம் வந்து சரியா இருக்காது.
இல்ல, இப்ப எம்ஜிஆர், இப்ப நீங்க சொல்றது சரி. எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அவருடைய அவரு திமுகல இருந்து பிரிஞ்சு போகும்போது அவரை சுத்தி ஒரு நல்ல அரசியல் குழு இருந்தது. அரசியலா இருந்தவர்கள் அவ்வளவு பெரிய குழு இருந்தது. அவரால் வெற்றி பெற முடிஞ்சது. தனிப்பட்ட முறையில எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒற்ற பிம் பிம்பத்தினால ஜெயிச்சிருக்க முடியுமா? அது ஒரு கேள்விக்குறி. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினப்பையும் அவரை சுற்றி ஒரு ஒரு மூத்த அரசியல் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றோர்லாம் இருந்தாங்க, ஒரு குழு இருந்தது. இதை சுட்டி காட்டி ஆஹ் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றார், ஆஹ் விஜய் ஒருவரால ஆட்சி அமைச்சிட முடியாது, ஒரு குழுவா அவர்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறார். அப்படின்னா அது என்ன தெரியுது அப்படின்னா அவர்கிட்ட அப்படியேப்பட்ட ஒரு குழு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டிஃபிஷியன்சி இருக்கிறதா, குறை இருக்கிறதா தெரியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கட்சியில உள்ளவங்க எப்படி பாக்குறாங்க?
விசிகா தலைவர் வந்து மரியாதைக்குரிய தலைவர் வந்து திருமா சொன்னது வந்து நானும் பார்த்தேன்.
ம்.
அவரோட பார்வையில இருந்து தளபதிக்கு வந்து ஆலோசனை சொல்வதற்கும் மற்றபடி கட்சிகளை வழிநடத்துறதுக்கு தளபதி தலைமையில ஒரு குழு இல்லை அப்படின்ற மாதிரி அவரோட புரிதல் ஏற்பட்டதா அவர் அவரோட அவருக்கு வந்து புரிதல் ஏற்பட்டதா நான் பார்க்கிறேன்.
ம்.
பட் இதற்கான அனைத்து விடைகளும் விளக்கங்களும் அந்த மாநாட்டுல கண்டிப்பா நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்க சொல்றது போல வந்து ஒரு தனிநபரா வந்து கட்சியை வழி நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து அவர் வந்து தலைவர் விசிகா தலைவர் திரும்ப சொல்றது போல வந்து வெளி உலகங்கள்ல வந்து பார்வை பார்க்கப்படுது. நாங்க எப்படி அதை நினைக்கிறோம் அப்படின்னா, நிச்சயமா வந்து தளபதி வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு அவர் தலைமையில அதற்கான செயல் திட்டங்கள்லாம் வரையறுத்து அப்படிதான் வந்து கட்சியை வழிநடத்தி கொண்டு போவாரு அப்படின்னு நாங்க திடமா நம்புறோம். அதற்கான விளக்கங்கள் அனைத்துமே மாநாடுல நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதான், மாநாடுல அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அப்ப நீங்க இப்ப சொல்றத வச்சு நிறைய மாற்று கட்சியில இருந்து பல முக்கிய புள்ளிகள்லாம் இதுல இணைஞ்சிருக்காங்க, பல எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள்லாம் இணைஞ்சிருக்காங்கன்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் உண்மைதானா?
இல்ல, அது வந்து வரவேற்கத்தக்கது தானே.
ம் ம்
எந்த கட்சியில இருந்தும் வர்றவங்களை வந்து தளபதியும் வந்து வந்து வேணாம்னு சொல்ல மாட்டார்ல.
ம்
மாற்று கட்சியில இருந்து நம்பிக்கையோட தானே வர்றாங்க. அவங்களை எப்படி வந்து இணையறவங்களை வந்து வேணாம்னு சொல்ல முடியும்?
ம்
மாற்று கட்சியில இருந்து தினந்தோறும் இப்ப எங்க மாவட்ட செயலர் ஆற்றல் மிக்க செயலர் அண்ணா சுகுமார் அண்ணன் தலைமையில பாத்தீங்கன்னா தினந்தோறும் அலுவலகத்துக்கு பக்கத்து அலுவலகம் தான் வந்து கட்சியினுடைய மாவட்ட அலுவலகம்.
ம் ம்
தினந்தோறும் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க போனீங்கன்னா தெரியும், தினந்தோறும் பாத்தீங்கன்னா வந்து கட்சி தோழர்கள் வந்து சந்திச்சு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் மாற்று கட்சியில இருந்து தன்னை வந்து தவெகல தமிழக வெற்றி கழகத்துல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆத்மார்த்த ரீதியா உடனே உறுப்பினர் கார்டு போட்டு கொடுக்கப்படுது.
ம்.
மற்ற மாவட்டங்களோடு இப்படி செய்யும் பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்துல எங்க மாவட்ட செயலர் வந்து அதற்கான வேலைகளை ரொம்ப துணிவாகவும் மும்முரமாகவும் எடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அதனால வந்து வெளி கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சியிலிருந்து வர தோழர்களை தமிழக வெற்றி கழகம் நிச்சயமா வந்து அரவணைக்கும்.
இந்த தமிழக
தலைவரும் தளபதியும் அதை தான் விரும்புவாரு.
அந்த நிறைவா ஒரு கேள்வி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த மாநாட்டுல ஏறக்குறைய எவ்வளோ பேரை திரட்டுவதற்கான திட்டமா இருக்கும்? எவ்வளவு பேர் திரளுவாங்க?
தளபதி ஏற்கனவே தளபதி ஏற்கனவே நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து தமிழகம் பார்த்திராத அளவுல எந்த வித அரசியல் கட்சி நடத்துறாத அளவுல பெருந்திரள் கூட்டத்தை வந்து அந்த மாநாடுல கூட்டணும் அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட் இருக்குது. அதனால வந்து நாங்க குறிப்பிட்டு நாங்க சொல்ல முடியாது, இவ்வளவுதான் வந்து கூடுவாங்க, அவ்வளவுதான் கூடுவாங்க, இவ்வளவு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. நாங்க வந்து பெருந்திரள் அப்படின்னா இது வரைக்கும் வந்து எந்த கட்சியும் பார்த்திராத, எந்த கட்சியும் நடத்திராத அளவுக்கு ஒரு பெருந்திரள் கூட்டத்தை, ஒரு பெருந்திரள் மாநாட்டை தலைவர் தளபதியில தளபதி தலைமையில எங்க அறிவிக்கிறாங்களோ, எங்க மாநாடு அறிவிக்கிறாங்களோ அங்க நாங்க கூட்டுறதுக்கு கூட்டுறதுக்கு தயாரா இருக்கோம்.
நிச்சயமா உங்க மாநாடு சிறக்க எங்க Damaaram குழு வாழ்த்துது. உண்மையிலே உங்க நேரத்தை ஒதுக்கி மிக அருமையாக நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா மிக அருமையா பதில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.